அக்கா, சின்ன பொண்ணு சொன்ன நேரத்துல இருந்தே எப்படா விடியும் எப்படா வேலைக்கு போலானே இருக்கு பார்த்துக்கிடுங்க. ஆமா உமா, எனக்கும் அப்படிதான் இருக்கு. விடிஞ்சா வேலை, அதுவும் கவர்மெண்ட் வேலை. ஐயோ எப்ப விடியும் தான் எனக்கும் இருக்கு உமா. அக்கா, வேலையில சம்பளம் அதிக தரதால வேலை அதிகமா இருக்குமோ என்னமோ. வேலை அதிகமா இருந்தா என்ன இழுவ, கவர்மெண்ட் வேலை தானே. கஷ்டப்பட்டாவது வேலையை செய்யணும். கண்டிப்பா அதுல நல்ல பேர் வாங்கணுமா. கரெக்டா சொன்னியக்கா. நம்ம நல்ல வேலை செய்யணும், நல்ல பேர் வாங்கி அதுலேயே ஒவ்வொரு போஸ்டிங்கா மேல மேல போயிட்டு இருக்கணும்னாக்கா. சரியாக்கா? ஆமா இழுவ, நினைக்கும் போதே ஒரே சந்தோஷமா இருக்கு. ச்சே, இந்த சின்ன பொண்ணுக்கு முதல்லயே தெரிஞ்சிருந்தா நம்மள்ட்ட சொல்லியிருந்தானா அப்பவே போயிருக்கலாம். பாரு, இப்பதான் சொன்னா. சரிக்கா விடுங்க, நமக்கு இப்பதான் நல்ல காலம் வந்திருக்குன்னு நினைங்களா, போயிட்டு வரலாம். ஆமா இழுவ, ஆமா. நம்மளும் வேலைக்கு போனாதான் வீட்டில் கிடந்தே எல்லாருக்கும் அவுச்சி கொட்டிட்டு இருக்கண்டாம். முதல் விஷயம், நம்மளை நம்பி நமக்குன்னு ஒரு வருமானம் வரும்போது நம்மளை யாரு என்னத்தை சொல்லிட முடியும் சொல்லு. கரெக்டா சொன்னியக்கா. விருந்துக்காரையே சொந்தக்காரையே எவ்வளோ நம்ம வீட்டுல இருந்து நிக்க வர மாட்டாவ. ஏன்னா நாம தான் வேலைக்கு போறோம் இல்லையா? எப்படி? ஆமா இழுவ, பாரு நம்ம ரெண்டு பேருக்கும் வேலை கிடைச்சிருக்குன்னு தெரிஞ்சா போதும். மாமியாருக்கு மூஞ்சம் மாறும், ரேவதிக்கு மூஞ்சம் மாறும். அதை விட பக்கத்து வீட்டுக்காரியெல்லாம் எப்பாடி ஷாக்லேயே போயிருவாளோ பார்த்துக்க. கரெக்டுக்கா, கரெக்டு.
என்ன அக்காலும் தங்கச்சியும் ஒரே குஷியா இருக்கிறிய?
வாங்கத்தான்.
உமா, செல்வ அங்க தேடிட்டு இருக்காமா, போ.
அப்படியாத்தான், கதவை பூட்டி சாவி எடுத்துட்டு வந்துட்டேன். நான் போறேன் அத்தான்.
என்ன வசந்தி, ஒரே சிரிப்புமா இருக்கு, வீட்டுல வேற இருக்கா? என்ன அக்காலும் தங்கச்சி என்னதான் அப்படி பேசிட்டு இருந்தீங்களோ?
ஏங்க உங்ககிட்ட ஒன்று சொல்லி நல்லா கேட்டுக்கிடுங்க. என்கிட்ட ஏதாவது பேசணும்னா எடுக்கணும்னாலும் இப்போ பேசிக்கிடுங்க. நாளையிலேருந்து ஐ ஆம் ஸோ பிஸி.
பிஸியா? எங்க என்ன வெட்டி முறிச்ச வேலையா உனக்கு? பிஸி பிஸின்னு சொல்லியா? என் நேரமும் வீட்டில தான் இருக்கா.
சொல்றீ இல்லையா, என் நேரமாக வீட்டில் இருக்கா நீ? நாளைக்கு காலையில் நான் வேலைக்கு போக போகிறேன். அதுவும் சும்மா உங்களை மாதிரி 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குறதுக்கு இல்லை, கவர்மெண்ட் வேலை. பார்த்தீங்களா, அடிச்ச பாருங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டரு.
கவர்மெண்ட் வேலையா உனக்கா?
என்னட்டி சொல்லியா? 50 வயசுக்கு அப்புறம் வேலையெல்லாம் குடிக்காவளா?
50 வயசா? யாருக்கு 50 வயசு? யாரை பார்த்து 50 வயசுன்னு சொல்லிடுறிய? ரொம்ப பேசாதுங்கண்ணா.
வயச சொன்ன உடனே வசந்திக்கு மூஞ்சி மாறிடம்பா. 50 வயசு கிளவி வேலைக்கு போக போறா. உனக்கு கவர்மெண்ட் வேலை எழுதி வை தண்ணியில.
உங்களுக்கு பொறாம. நான் எப்பவும் ஒரு 5 ரூபா 10 ரூபா வேணும்னா உங்ககிட்ட வந்து நிக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை. இனியெல்லாம் அப்படி வந்து நிக்க மாட்டேன். நான் தான் வேலைக்கு போகிறேன் போகிறேன்ல.
வேலை வேலைன்னு சொல்றியே, ஆமா என்ன வேலை? வேலையை பத்தி ஏதாவது விசாரிச்சியா?
ஏன் விசாரிக்கணும்? எதுக்கு விசாரிக்கணும்? அதான் கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லியாச்சு இல்லையா? என்ன வேலையா இருந்தா என்ன, நான் செய்வேன்.
கவர்மெண்ட் வேலை. பாப்போம் பாப்போம். இப்படியே நீ வேலைக்கு புறஞ்சிட்டு கிளம்புனா அம்மையார் யார் பார்த்துப்பா? நீ காலைல கிளம்பும் போது உமா வீட்டில் கொண்டு விட்டுட்டு போ.
ஆஹா, இது அம்மா சின்ன பிள்ளை, போனா வரக்கு வழி தெரியாது. உமாலை வீட்டில் கொண்டு விடணுமா? அவளும் தான் வேலைக்கு வரா. நாங்கெல்லாம் சேர்ந்து தான் போக போறோம்.
சேர்ந்து போக போறீங்களா? அப்ப அம்மையார் பார்த்துப்பா? மத்தியானம் அம்மை சாப்பாடு யாரு போட்டு கொடுப்பா?
எல்லாம் அவிச்சு பறக்கி வச்சுட்டு எடுத்துட்டு போகலாம். போட்டு தின்ன விட முடியாதா? ஆ ஆ
என்னமோ பிரச்சனை பண்ணனு முடிவு பண்ணிட்டா. போ, ஒரு நாள் போய் பார்த்தா தானே தெரியும் வேலை எப்படின்னு. போய் பாரு. ஆனா வெளியே வெளியே சொல்லிட்டு தெரியாத வேலை கிடைச்சிருக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு ரொம்ப தான் நாட்டிட்டு தெரியா. போ போ, போய் டீயை போடு.
போட்டு தரேன்யா, போட்டு தரேன். இன்னைக்கு நான் போட்டு தரேன். நாளைக்கு நானும் வேலைக்கு போயிட்டு டயர்டா வருவேன்ல, அப்ப நீங்க தான் டீ போடணும், பாத்துக்கிடுங்க.
போடலாம் போடலாம். ஃபர்ஸ்ட் நீ போறியா இல்லையான்னு ரெண்டாவது பார்த்துக்கலாம். போ. என்ன திடுதிப்புடி வேலைக்கு போறஞ்சிட்டு கிளம்பிட்டா? என்ன வேலையா இருக்கும்? கவர்மெண்ட் வேலைன்னு வேற சொல்லியா? சரி, நாளைக்கு போய் பார்க்கட்டு.
எதுக்குக்கா காலையில ஒரே சத்தமா கேட்டு உங்க வீட்டுல? ஏன் மறுபடியும் சண்டை கிண்டை ஏதாவது போட்டுட்டா இருந்தா? என்னத்த சொல்லதுக்குமா, என் வீட்டிலோட கதையை கேட்டேனா உனக்கே கஷ்டமா தான் இருக்கும். நேத்தைக்கு என் வீட்டுல நானும் அவளும் தான் இருந்தோம். டிவி தான் பார்த்துக்கிட்டு இருந்தா. திடீர்னு ஒரு ஃபோன் வந்துச்சு. ஃபோனை எடுத்து பேசினவா அப்படியா ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாமே இங்கிலீஷ்ல பேசினா. ஏன்னா நான் கிட்ட இருந்தேன் பத்தியா, எனக்கு இங்கிலீஷ் புரியாது இல்லையா, அதனால இங்கிலீஷ்ல பேசினா பாத்துக்க. எல்லாம் பேசுனவா கொஞ்ச நேரத்துல படாருன்னு கிளம்பியா. ரூமுக்குள்ள போனா நான் சரி தூங்க தான் போறாளோன்னு நினைச்சேன். போய் 2 நிமிஷத்துல துணியெல்லாம் மாத்திட்டு வெளியே வந்தா. நானும் எங்கம்மா திடீர்னு கிளம்பிட்டான்னு கேட்டேன். அது ரேஷன் வாங்க போறேன், ரேஷனுக்கு இந்த மாசத்துல சீக்கிரம் வாங்கணும், ரேஸ் அரிசி ஒன்றும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி திடீர்னு நின்னேன். வீட்டில் அவ்வளவு அரிசி கிடக்குமா, போன மாசம் வாங்கினதே தீரலை பார்த்துக்க. சரி அவள்கிட்ட சொல்லி இந்த மாசம் முடியட்டு கொஞ்சம் லாஸ்டா வாங்கிக்கலான்னு. இல்லை இல்லை அவசரமா நான் போறேன், என் ஃப்ரெண்ட் ஒருத்தி வர்றா அப்படின்னு சொல்லிட்டு சட்டை புட்டுட்டு கிளம்பி போனா. சரிக்கா ரேஷன் வாங்க தானே போனா, அதுக்கா சண்டை? நானும் அப்படிதான் நினைச்சேன், ரேஷன் கடைக்கு தான் போறானே. ஆனா அவ போனது ரேஷன் கடைக்கு இல்லம்மா, பேங்குக்கு. பேங்க்ல போய் 50,000 ரூபா பணம் எடுத்திருக்கியா. 50,000 ரூபாயா?
50,000 ரூபா பணமா? ஆ? ஆமா, அவன் என் பையன் போட்டுவிட்ட ரூபாயும் உண்டு போல. என்னத்த ரூபான்னு எனக்கு தெரியல. சரி, நீ என்னத்தையும் எடுத்துக்கிட்டு போ. வீட்டுல இருந்து போகும்போதே என்கிட்ட ஒரு பொய். நானே செலவுக்கு ரூபாய் கேட்டுருவேன், எடுத்துருவேன் நீ. ஆமா, அவ ரேஷன் கடைக்கு போறேன்னு தானே சொல்லிட்டு போனா. உங்களுக்கு எப்படி தெரியும் அவ பேங்குக்கு போனது? ஆ? பேங்க்ல வச்சு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க பார்த்துருக்கியாவ. பார்த்துட்டு என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாவம்மா. ஓ அப்படியா, சரி சரி. வந்தவளுக்கிட்ட எனக்கு செலவு ஒரு 1000 ரூபா குடுன்னு கேட்டேன்னு தான் உண்டுமா. செப்பா தொடங்கிட்டா தொடக்கம். ஏன்க்கா அதான் அவ்வளோ ரூபா எடுத்திருக்கியாலே, உங்களுக்கு ஒரு 1000 ரூபா தந்தா என்ன குறைஞ்சா போயிருவா? இதைத்தான் நானும் கேட்டேன். அதை என் பையன்கிட்ட என்னத்தை சொல்லி கொடுத்தா எடுத்தான்னு எனக்கு தெரியல. அவனும் வந்த உடனே என்ன திட்டு திட்டியம்மா. அதான் இனி முடிவு பண்ணிட்டேன், நான் இனி அந்த வீட்டுக்கு போக மாட்டேன். என்ன கொடுமைப்படுத்தியாவ. என்னக்கா இப்படி ஒரு பிரச்சனை வந்தோடனே வீட்டுக்கு போக மாட்டேன் எடுக்க மாட்டேன்னு சொன்னா நல்லாவா இருக்கு?
ஏன் என்னாச்சு?
மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டைக்கா. கேட்டு செலவு ரூபாய் கேட்டாவலாம் தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கியா. அதான் அழுதுகிட்டு இருக்கியாவ.
ஐயே, எதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு? நம்ம கிட்ட நம்மளே சம்பாதிக்கும் போது நமக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கணுமா. பிள்ளைகளெல்லாம் நம்ப கூடாது. அதுவும் இன்னைக்கு தர நாளைக்கு தரேன்னு நம்ம வச்சுக்க அவங்களுக்கு காலத்துக்கு அவங்க சொல்லுவாங்க, நான் ஏன் உனக்கு தரணும் எடுக்கணும்னு.
ஆமாக்கா, என் வீட்டில் இப்போ அப்படிதான் இருக்கு.
அதான் நமக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு அவங்கள்ட்ட எதுக்கு கேட்க போறோம் சொல்லுங்க.
கரெக்டா சொன்னியாக்கா. உங்க வீட்டில் எப்படிக்கா?
என் வீட்டுல நான் ஸ்ட்ரிக்டான மாமியாரு. என் மருமூளை ரெண்டு பேரும் என்னை பார்த்தா அப்படி பயப்படுவாளோ தெரியுமா?
ஆமா ஆமா, தெரியும் தெரியும். வசந்தி உமாலும் தானே, தெரியும்க்கா.
நான் ஒரு டீயை போட்டு காஃபியை போட்டு லைட்டா ஒரு அதட்டு அதட்டினா போதும், ரெண்டே நிமிஷத்துல என் முன்னாடி இருக்கம்மா.
பாத்தீங்களாக்கா என் நிலைமைய பாத்தீங்களா எப்படி இருக்கு நீ?
இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்க கூடாது. நம்ம தான் நம்ம பையன்கிட்டையும் கொஞ்சம் பேசி எடுத்து எல்லாம் சரி பண்ணணுமா? நீங்க பேசிட்டு இருங்க, இதுல ஒரு ஆளை பார்க்கணும், போயிட்டு வரேன்.
ஏக்கா, அந்த அக்கா சொல்லியது உங்களுக்கு புரியுதா எப்படி? பாருங்க, அவியலுக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வச்சதால தான் கழுத்துல பார்த்தீங்களா டபுள் அடுக்கு நெக்லஸ் அழகா இருக்குல்ல? அது மட்டுமா, கை நிறைய காப்பு கிடந்து இல்லையா பாத்தியா? ம் இவ வருத்தத்துல இருக்கான்னு இவளுக்கு ஆறுதல் சொல்ல வந்தா அவளுக்கு கையில கிடந்த காப்பை பாத்தியா என்ன நீயான்னு கேட்க. இவளுக்கு என்ன வருத்தம்? ம் ம் நான் தான் என் நேரத்தை போய் இதுல கதை அடிச்சுட்டு நிக்கேன். அவிய சொன்னது கரெக்டு தான். நமக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வைக்கணும். பாரு, நாளையிலிருந்து என் கை நிறைய காப்பும் கழுத்து நிறைய செயினும் போட்டுக்கிட்டு வரேன். அதான் இப்ப வீட்டுக்கு போல எடுக்கிறேன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. நான் ஏன் போகாம இருக்கணும்? அது என் வீடு, என் வீட்டுக்காரர் கெட்டினது. நான் ஏன் கொடுக்கணும்? நான் என் வீட்டில் தான் இருப்பேன். அவியலுக்கு வீடை கொடுத்துக்கிட்டு நான் தெருவில் கிடக்க முடியுமா? நல்லா சொல்லியா கதை. வாங்கிட்ட வந்து இவ்வளவு நேரம் என் கதையை சொன்னேன் பாரு, என்ன சொல்லணும்? ம் ம் அட்டா அரை லூஸா இருப்பா போல இருக்கே. ஏதோ நான் இப்ப அவளுக்கு வீட்டை விட்டு வெளியே வான்னு சொன்ன மாதிரியா என்கிட்ட கடைசி சாடிக்கிட்டு போறா. இப்படிப்பட்ட லூசுகள்கிட்ட முதல்ல பேசியதை நிறுத்தணுமா? லூசுத்தனமா என்கிட்ட சண்டை போட்டுட்டு போறா, அறிவு கெட்டவா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.